குடிச்சா உடம்புக்கு நல்லதா என்ன?
ஆ
எல்லாருக்குமே கெடுதல் தானே.
சரி, என்ன மாதிரி கெடுதல்?
ஏன்னா வீட்டில் வீண் சம் சண்டை வரும், சந்தேகம் அந்த மாதிரிலாம்.
சரி,
ஒரு ஆள் ஏற்றி விட்டா அந்த மாதிரி ஏறிக்கிறது இல்லை, அந்த போதையேற மாதிரிக்கு அந்த அவங்க சொல்றதையும் சேர்த்து ஏற்றிக்கிறாங்க அவங்க மைண்டில்.
போதை ஏறுற மாதிரி இது ஏற்றிக்கிறாங்க. பெண்களுக்கு குறிப்பாக என்ன பாதிப்பு இதனால?
அவங்க குடும்பமே இதாக தான் நடுவில் நிற்கிறோம்.
குறிப்பாக என்ன பாதிப்பு பெண்களுக்கு?
குறிப்பானா
குடும்பத்தில் பெண்களுக்கு வந்து என்ன மாதிரி பாதிப்பு?
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும்.
சரி.
சாப்பாடு கூட வழி இல்லாத நேரமாக கூட ஏற்படும் அவங்களால.
ம்
ஏன்னா அவங்களால சம்பளம் தர முடியாது, எதுவுமே தர முடியாது. இவங்க சம்பளத்தையும் எடுத்து போய் செலவழிப்பாங்க.
ம்
அந்த மாதிரி நிலைமை ஏற்படும். அப்புறம் அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுறது. குழந்தைக்கு சாப் இது பால் வாங்கணும், பவுடர் வாங்கணும். ஆஹ்
பிள்ளைகளுக்கும் பார்க்கணும், நம்மளுக்கு சமைக்கிற சாப்பாடுக்கு காய்கறி எல்லாம் வாங்கி போடணும், அதுக்கும் இதாக இருக்கும்.
ம் என்ன இருக்கும்? அதான் வேலைக்கு போகிறாரு, காசு கொடுப்பாருல, குடித்தாலும்
கஷ்டங்கள் இருக்குல்ல.
எங்கே காசு கொடுக்குறாங்க?
காசு கொடுக்க மாட்டாங்கல்ல, அவங்க செலவு மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க.
ஆ குடிக்கிறேன்னா அவங்க குடிக்கிறது பிரச்சனை, அவங்க
ஒரு நாள் செலவுனா அந்த செலவை அப்படியே செலவழிச்சிடுறாங்க.
முழுசா வீட்டுக்கு கொடுக்கறது இல்லை.
ம் கொடுக்கறது
வீட்டுக்கு கொடுக்கறதுல குடிதான் காரணம்.
என்ன காரணம்?
குடியா
குடி வந்து அவ்வளவு கேட்குதான்? நல்லா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
சின்னதுலேருந்தே அவங்க குடிக்கிறத பழகுறனால அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த பழக்கம் விட மாட்டேங்குது.
பழகுன பழக்கம் விட மாட்டேது. சரி,
அதனால வந்து ஒரு தடவை குடிச்சா போதுன்ட்டு இல்லை, ஓயாம குடிக்க.
இவங்க மட்டும் குடிச்சா பரவாயில்ல, இவங்க கூட சேர்ந்து இருக்கவங்களும் சே கேக்குறாங்களா?
ஆ
அப்ப இவங்க தானே அவங்களுக்கு இதான் வாங்கி கொடுக்குறாங்க. என்னடா நண்பா நம்மளுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு வாங்கி கொடுத்துறாங்களா?
இப்போ நம்ம காசு தானே போகுது.
அப்ப யாரோட காசு போகுது? இவங்க காசு தான் போகுது. அப்ப இவங்க வீட்டுக்கு என்ன இருக்கு?
போகுது.
அவங்க அவங்க வீட்டுக்கு தெளிவா சம்பாரிச்சுக்கிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு என்ன இருக்கு?
அவங்க கொஞ்சமாக குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க ஓசியில்.
ஆமா, ஓசி குடிதான்.
ஆ
ஆனா குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க, போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க நல்ல பேர் எடுத்துக்கிறாங்க. அவங்க சம்பள காசை கொடுத்துட்டு வாங்கி கொடுக்குறவங்க வீட்டுக்கு
இவன் வாங்கி கொடுத்தவங்களுக்கு தான் கெட்ட பேர்.
கெட்ட பேர். குடும்பத்தில் என்ன நஷ்டம்?
கெட்ட பேரு இருக்கு, குடும்பத்துக்கு காசு வராது, எல்லாமே இருக்குல்ல.
ஆ
காசு இருந்தால் தான் இப்போ எல்லாம் இதாக இருக்குது
சரி, அவர் குடிக்கிறனால பெண்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்காங்க பெண்கள், அவங்களுக்கு மனநல எந்த அளவுக்கு பாதிக்குது? அவர் குடிக்கிறனால உங்களுக்கு மனநிலை பாதிக்குதா பெண்களுக்கு?
ஆமா, சொந்தக்காரங்கெல்லாம் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த, என்ன குடிகாரன் தானே உன் புருஷன் அப்படிதானே
என்ன மாதிரி பாதிக்குது? ஆஹா.
அப்படின்னு தான் சொல்லி அசிங்கப்படுத்துவாங்க.
கேக்குறாங்க.
ஆ
என்ன அவன் புருஷன் குடிச்சிட்டானா, ஆளோட சேர்ந்துட்டானா?
ஆ
நிறைய தடவை நானே கேள்விப்பட்டிருக்கேன். கோயிலுக்கு போனா பாவம் அவங்கெல்லாம் எம்புட்டு அழுக அழுதுருப்பாங்க.
ஆ
அவங்க மனசுக்குள்ள எம்புட்டு வருத்தம் இருக்காது.
ம்
இப்ப ஏன்னா தெரிஞ்சே ஒருத்தவங்களை பத்தி விசாரிச்சுதான் நம்ம கட்டி கொடுக்க போறோம். சரி, அப்படின்னு இல்லாம ஒரு ஒருத்தவங்க அப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தாலுமே அந்த பொண்ணு நம்மளை வந் நம்பி வந்துருச்சே அப்படின்னாச்சும் குடிய மாத்தி இருக்கணும்.
ஆமாம். ஆ
என்னதான் என்ன அவ எக்கடி கேட்டா என்ன நம்மளை நம்பி வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க ஒரு சில பேர் வந்துட்டு.
சரி.
அந்த குடியிலே தான் இருக்காங்க.
சொல்கிறவங்க வாய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், அதை கண்டுக்க கூடாதுன்ட்டு அவங்க அந்த பழக்கத்தை குடிக்கிறதுக்கே ரெகுலர் பண்ணுவாங்க.
ஆ உங்களுக்கு எது அதை மன மன ரீதியாக எந்த எந்த அளவுக்கு பாதிக்குது?
எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. நம்ம புருஷனுக்கு இதாகுதே, குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறாங்கன்ட்டு நம்மளும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும்.
அதான் என்ன மாதிரி வருத்தம் இருக்கு.
ம். வெளியில் என்ன மாதிரியான சொசைட்டியில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு?
மரியாதையே இருக்காது.
சொசைட்டியில் மரியாதை இருக்காது. என்ன மாதிரி
என்னன்னா இப்ப உன்னால என்ன இப்ப ஒரு செய்முறைக்கே போனோம்னா அவங்க நம்மளுக்கு பத்தாயிரம் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம இடத்துல வந்து அந்த காசு பெரட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
ஒரு எக்ஸாம்பிளோட ஏதாவது சொல்லுங்களேன். ஆ ஆ
அப்போ நம்ம முடிஞ்சு காசு பெ- ஆனா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, நம்ம அவங்க நம்மளுக்கு பத்திரிக்கை கொடுக்கையில நினைச்சிருப்பாங்க, இவளாலலாம் என்ன செய்ய முடியும், தேவையில்லாம செஞ்சிட்டோமோ அப்படிதானே யோசித்து கொடுப்பாங்க.
ஆ ஆ இவ புருஷன் வேற குடியாரனா இருக்கு
குடிகாரன் வீட்டுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், ஏன்னா இவங்க வந்து சொல்லி அழுதுருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப இலக்காரமா தானே இருக்கும்.
பார்க்குறவங்களுக்கு. ம்
அதுதான் எங்களுக்கு அஹ், இதே.
ம்
ஏன்னா நீட்டான ட்ரெஸ்ஸு, கவுரிங் என்ன இங்க வர கவுரிங் நகை இவ்வளோ போட்டு வந்திருக்கான், கீழ இருந்து மேல வரைய பாக்குறாங்க.
ஆ
யாராச்சும் இப்படி ஏதாச்சும் இதா இல்லாம இருக்காங்களா? யாருக்குமே மனசு வந்து சுத்தம் கிடையாது, எல்லார் மனசுமே
ஆ.
யாரை பத்தியாவது யாருனாலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அழுக்காதான் இருக்கு.
அதுக்கு நம்ம குடி வீட்டுக்காரர் குடிக்கிறது நமக்கு ஒரு இடம் கொடுத்த மாதிரி.
ஏன்னா ஆஹ் இவங்க கொஞ்சம் நல்லா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட போய் நம்ம இதோ நான் என் புருஷனை பத்தி நீ என்ன பேசுறது, என்னதான் இருந்தாலும் என் புருஷன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஆ.
கொஞ்சம் நஞ்சனாச்சும் கொடுக்கும். ஏதோ ஒரு சில பேர் இருக்காங்க அப்படியும்.